சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏங்க பூரி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
சரி சாப்பிடலாம், அப்புறம் விடு.
ஆ.
என்னோட ரீசார்ஜ் முடி முடிஞ்சு போச்சு.
ஓ, செல்ஃபோன் ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சு.
ஆ.
அவனை சொல்லி போட சொல்லு.
இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு ரீசார்ஜ் இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது.
ஆ.
உங்கள் சாக்காட்டிலே எனக்கும் சேர்த்து போட சொல்லலான்னு இருக்கேன்.
சரி, அவனை வர சொல்லு.
கோபி யுவசாமி, எனக்கும் போட்டேன்னா ஒரே வேலையே வேலை முடிஞ்சிடும்.
ம்.
ஆமாம், இல்லைன்னா நானும் அவங்களுக்கு கேட்டுகிட்டே கிடக்கணும் இல்லை.
ம்.
ஏம்மா?
இல்லை சாமி, அப்பாவுக்கு இது செல்ஃபோனை ரீசார்ஜ் முடிஞ்சிடுச்சாம்மா, போட்டு விடு, பணத்தை போட்டு விடு.
ஆ. உனதும் முடியுமா முடியுற மாதிரி இருக்குமா?
ஆமாம், என்னோடது முடியுது சாமி. எனக்கு ஒரு மூணு மூணு மாதத்துக்கு போடவே இல்லை, அது மாதிரி போட்டு விடு.
மூணு மாசத்துக்கா?
ஆ.
மூணு மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சு? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வரைக்கும் போட்டிருந்தோம்ல, எவ்வளோ ஆச்சு?
மூணு மாதத்துக்கு என்ன அறுநூற்றி அறுபது ரூபாயோ என்னமோ தான் போட்டுருந்தேன்.
அறுநூத்தி அறுபத்தாறு ரூபா போட்டிருந்தோம்ல.
ஆ.
இப்போ இந்த ஜூலையிலிருந்து எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆ. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். அப்போ என்ன நூற்றி நாற்பது ரூபாய் எச்சா வருதா?
எல்லாம் எச்சாகி போச்சு, எல்லாமே எச்சு.
இல்லை சாமி, எனக்கு எச்சா ஆச்சுன்னா அப்புறம் உங்கள் அப்பாவுக்கும் எச்சா வருமில்ல?
எல்லாத்துக்குமே எச்சு தான்.
சரி, அப்போ எங்களுக்கு ஏங்க ஒரு மூணு மாதத்துக்கு போட்ட எச்சாங்கன்னா நம்ம நீ போடுற இல்லை, அது மாதிரி எங்களுக்கு வருஷத்துக்கு போட்டு விட்ரு, கம்மியாகும்ல.
ஆ.
ஏங்க?
ஆ, அதே மாதிரி
ஆ,
எது
போட்டுக்க வேண்டியதுதானே.
அதே மாதிரி நாங்கள் போட்டுக்கிறோம்.
வருஷத்துக்கா?
ஆ.
என்ன வருஷத்துக்கு?
நீ வருஷத்துக்கு ஒருக்கா போட்டுக்கிறீல்ல, போட்டுக்க.
ஆமா,
அதே மாதிரி எங்களுக்கும் அப்பாவுக்கும் போட்டு விட்ரு, எனக்கும் போட்டு விட்ரு, அப்பாவுக்கும் போட்டு விட்ரு.
வருஷத்துக்கு நான் எவ்வளவுக்கு போட்டிருந்தேன்?
நமக்கு தெரியாது சாமி. என்ன மூணு ரூபாயா, நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயா? நான் ஆ.
மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இப்ப அது எவ்வளவு எச்சாயிருக்கு தெரியுமா?
ஆ. ஆ, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சா?
நாலாயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா ஆச்சு.
பேசாம இந்த பூனை பேசுறத தலை சுத்தி தூக்கி வீசி எறிஞ்சு போட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம்.
ம். ஆமாம், சம்பாதிக்கிற காசு ஒன்று ரெண்டு மூணு பேருக்கு சம்பாதிக்கிற காசு பத்தவே பத்தாதாட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு.
அதெல்லாம் உங்களால முடியாது.
ஆ.
அதுதான் இந்த கார்பரேட்டோட மூளை. அதாவது ஃபர்ஸ்ட் உங்களுக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு போனை கொடுத்தாங்க.
ம்.
ஆமாம்.
அதாவது போனே இல்லாதவங்களுக்கு போன் பழக்கமே, போன்னா என்னன்னே தெரியாதவங்க ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தா போன் போன்ட்டு ஃபர்ஸ்ட் போன் அப்படியே வந்து அந்த ஆர்வத்தை தூண்டினாங்க அப்படின்ட்டு.
ஆ. ஆமாம், ஃபோனில் பேசிக்கிங்க எல்லாம்.
அப்புறம் அந்த ஐநூறு ரூபாயில இருந்து அடுத்து என்னன்னாங்க, சிம் கார்டு ஃப்ரீயா தரோம் அப்படின்ட்டு அந்த ஐநூறு ரூபாயில இருந்து அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணி விட்டு SIM card free, SIM card free திருமண பக்கமெல்லாம் ஃப்ரீ ஃப்ரீயா கொடுத்து வருஷத்துக்கு நீங்க வந்து பேசிக்கலாம், ஃபுல்லா பேசிக்கலான்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னு.
ம். ஆமாம், எங்கே வேணால் பேசிக்கலாம். நான் சரி.
அதுக்கடுத்து என்ன வந்துச்சு, இன்கமிங் ஃபுல்லா ஃப்ரீ தாங்க, அவுட் கோயிங்க்கு மட்டும் நீ வேணுங்கிறப்ப ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், வேணுங்கிறப்ப.
ஆ. ஆ. ஓ, ஆமாம். ஆ.
அது நான் இப்போ இன்னும் எத்தனை பேர்லாம் நீங்க நம்ப மாட்டீங்க, ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு வருஷமெல்லாம் வச்சிருந்துருக்காங்க.
ஆ, எனக்கே அப்படி தானே பண்ணி கொடுத்துருக்கேன்.
அம்மா, ஏன்னா அம்மா எல்லாம் அவுட் கோயிங் பண்ண பண்ணாம தான் இருந்தாங்க.
ஆ.
அப்படி அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த நெட்டுன்னு ஒரு வர ஆரம்பிச்சது.
ஆமாம். ஆ.
அதுலதான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அமௌண்ட் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இன்கமிங்க்கு காசு,
ஆமாம், இன்கமிங்கும் காசு.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்கமிங் ஃப்ரீயா இருந்தது, அவுட் கோயிங் காசு பண்ணா. அதுக்கு அடுத்து என்ன பண்ணிட்டான், இன்கமிங்க்கும் காசு, லைக் போஸ்ட் பெய்டு மாதிரி அப்படியெல்லாம் பழைய பிளான்லாம் இருந்தது, அப்படியே மாத்தினான்.
ம்.
இப்போ மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு போனாங்க.
ஆ, ஏதோ உங்க உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க.
அதையும் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி டேட்டா பிளான் அப்படின்னா இது அப்படியே இதெல்லாம் உங்களை வந்து இதுல உள்ள அப்படியே இப்போ யூடியூபு இதெல்லாம் பார்க்காம இருக்க முடியுமா?
அது எப்படி இருக்க முடியும்?
ஆ, எல்லாம் உரியாச்சா?
ஆ.
இனி வந்து நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்ட்டு ரேட்டை வந்து ஏச்சு பண்ணியாச்சு.
ம். சரி சரி.
இனி நீங்க என்ன பண்ணி போன் இல்லாம இருக்க முடியாது, இனி ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும்.
எல்லாம் போன் பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்கிறாங்க.
அதேதான், வேற வழி இல்லை.
ஏன்னா நான் வந்து
இனி ஒண்ணு இல்லை. இப்ப வந்து மாசத்துக்கு மாசத்துக்கு இப்ப வந்து ஒரு மூணு மாசத்துக்கு எட்நூறு ஆயிடுச்சுங்கிறேன்.
ஏன்
நீ மாசத்துக்கு ஐநூறு ரூபா வந்தா கூட பண்ணிதான் ஆகணும்.
பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அது நம்ம கையிலேயே வச்சுட்டு பழகிட்டோம்.
நான்
ஸோ இதுதான்
நான் வந்து சரி ஜியோ இத்தனை சலுகை கொடுக்குறானுன்னு சொல்லிட்டு ஏர்டெல்ல இருந்து ஜியோவுக்கு மாறினேன்.
ஆ.
இல்லை, எல்லாமே வச்சுதான், எல்லாமே வச்சு பண்ணிட்டாங்க. ஸோ பிஎஸ்என்எல் போய்க்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. பிஎஸ்என்எல் எல்லாமே இன்னும் கம்மி ரேட்டாக தான் இருக்கு.
ஆ.
பட் என்னன்னா டவர் ப்ராப்ளம் வருது, சிக்னல் கரெக்டாக கிடைக்கல மாதிரி சொல்றாங்க.
ம்.
சப்போஸ் அது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பேசாம இதுல இருந்து தூக்கி நாங்க அப்படியே மொத்த குடும்பம், எனக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஓ, அது மாற்றிக்கலாம்.
நான் வந்து என்னன்னா விவரமா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால ஒரு வருஷம் முடியிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ, உனக்கு பிரச்சனை இல்லை.
முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் பிஎஸ்என்எல் போயிடலாம், உங்களுக்கு பிஎஸ்என்எல் மாத்தி விட்டு
எங்க ரெண்டு பேருக்கு தான் பிரச்சனை.
எனக்கு இப்போ நூத்தி பத்து ரூபாயில ஆச்சு வருது ஒரு மாசத்துக்கு.
அதுதான் அதுதான் சொல்றேன், பிஎஸ்என்எல் மாத்திடலாம், பார்க்கலாம், டவர் எல்லாம் பிரச்சனை இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சுன்னா லைஃப் டைம் அப்படியே பிஎஸ்என்எல்லையே வாழ்க்கையை ஓட்டிட்டு கவர்மெண்டோடய ஓட்டி போயிடலாம்னு இருக்கோம்.
ஆ. ஆ, ஆ.
ஸோ இதுதாங்க ஒரு பிரைவேட். அது பிரைவேட் இல்லை, இது வந்து எல்லா ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக கொடுத்து வாங்க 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 சூப்பராக கொடுக்குற வாங்கம்மாங்க.
ஆமா, வாங்க வாங்க வாங்க.
கஸ்டமர் எல்லாம் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு ரேட், அந்த டேஸ்ட் நம்ம இதில் ஒட்ட வச்சு விட்டாங்கன்னா ரேட் அவங்க வைக்கிறதா ரேட் ஆயிடும்.
ரேட்
நம்ம போய் தான் ஆகணும், ஏன்னா அந்த அதில் அடிமையாயிருவோம். அது மாதிரி தான் கார்பரேட். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் வழி இல்லை, மாட்டிக்கிறது மாட்டிக்கிறதா,
ம். இதெல்லாம் ஒரு வியாபார தந்திரம் பாரு எப்படி.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
தெரிஞ்சுக்கங்க. இது புதுசா நான் சொல்றதுக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி பல பேர் சொல்லிட்டாங்க, நானும் எங்களுக்கு தெரிஞ்சு சொல்றோம்.
ஆமாம்,
தப்பிக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லைங்க, இருக்கிறத வச்சு மேனேஜ்மெண்ட் போய்க்கிங்க. சரி, நான் பிஎஸ்என்எலுக்கு நான் மாத்திரைக்கு எல்லாம் பிளான் பண்ணி தரேன்.
சரி சரிம்மா.